TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி கணினி ஆசிரியர் பணிக்கு ஆன்லைன் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் பணியாற்றும் கணினி ஆசிரியர்கள் இளநிலை கணினி அறிவியல் படிப்புடன் பிஎட் முடித்தவர்கள் தேசிய கல்வியியல் கவுன்சில் விதிகளின்படி பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்புக்கான கணினி ஆசிரியர் பணிக்கு முதுநிலை படிப்புடன் பிஎட் முடித்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை சமீபத்தில் அரசாணை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. அதனை பின்பற்றி எட்நூத்தி பதினான்கு கணினி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியமான டி ஆர் பி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த பதவிக்கு ஆன்லைன் வழி கணினி தேர்வு நடத்தப்பட உள்ளது. தேர்வு தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் பங்கேற்க விரும்புவோர் வரும் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி வரை டிஆர்பியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பம் செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு W W W dot T R B dot T N dot N I C dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.